Hello everyone, welcome to our channel. So வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இது வந்து நான் ஆன்லைனில் தான் இந்த கிஃப்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு, இது அன்பாக்ஸ் பண்ணிட்டு தான் வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படிங்கிறனால நாங்கள் அப்படியே வச்சுட்டோம். சரி, இன்றைக்கி உங்கள் முன்னாடி அன்பாக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிட்டோம். பட் எண்டில் தான் எங்களுக்கே ஒரு ட்விஸ்ட் இருந்துச்சு. ஸோ
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா.
ஆக்சுவலி ஆன்லைனில் வாங்குகிற எந்த ஒரு பொருளுமே வந்து நம்ம உடனே வந்து ஓப்பன் பண்ணி அதில் எதுவும் ப்ராப்ளம் இருந்தால் கூட நம்ம ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். நான் என்னோடய மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் அதை ஓப்பன் பண்ணாமல் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஸோ அது வந்தப்பே டேமேஜாக வந்துச்சா இல்லை நம்ம எதுவும் அது மேலே எதுவும் எடுத்து வச்சு அந்த மாதிரி டேமேஜ் ஆச்சா என்னன்னு சொல்லிட்டு தெரில. பட் உள்ளே பார்க்குறப்பே ஃபுல்லாக ப்ரோக்கன் ஆகி தான் இருந்துச்சு.
ஏன் இது வரைக்கும் உடைச்சல பத்தாதா? பர்னிச்சர் மேல கை வச்சா முத டெட் பாடி நீ தான்டா.
ஸோ அதுக்கப்புறமா வந்து நான் டேப்லாம் போட்டு அதை ஒட்டிட்டேன். பட் ஓகே தான், லைட்டாக இல்லை வெயிட்டாகவே ப்ரோக்கன் ஆயிடுச்சு. டேப்லாம் போட்டு நான் அதை வந்து சரி பண்ணிட்டனால ஓகே நம்மளே இதை பர்சனல் யூசேஜ்க்காக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே எடுத்து வச்சிட்டோம். அண்டு நாங்கள் இன்றைக்கி வந்து அந்த மேரேஜ்க்காக ஒரு கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன்ல, அது வந்து நாங்கள் அகெயின் வந்து வேறு ஷாப் போய் நாங்கள் வாங்கிட்டு ப்ரெசனும் பண்ணியாச்சு. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.